வெவ்வேறு பேர்ல சொல்றோம். முதல்ல புரட்சியாளர் அம்பேத்கர் சொன்னோம். ரெண்டாவது ரெண்டாவது சாதி ஒழிப்பு போராளி சொன்னோமா?
சாதி ஒழிப்பு போராளி.
சாதி ஒழிப்பு போராளி சொன்னோம்.
பாபா பாபா சாஹேப்
மூணாவது வந்து பாபா சாஹிப் அம்பேத்கர் சொன்னோம். அப்புறம் ரெண்டு தடவை புரட்சியாளர் சொல்லிட்டோம். ஆ, இப்போ பேரறிஞர் அம்பேத்கர் அப்படின்னு சொல்லுங்க. முன்னால போங்க, முன்னால பாருங்க.
பேரறிஞர் அம்பேத்கர்,
பேரறிஞர் அம்பேத்கர்,
பேரறிஞர் அம்பேத்கர், பேரறிஞர் அம்பேத்கர், பேரறிஞர் அம்பேத்கர்,
பேரறிஞர் அம்பேத்கர், பேரறிஞர் அம்பேத்கர்,
பேரறிஞர் அம்பேத்கர்,
பேரறிஞர் அம்பேத்கர்,
பேரறிஞர் அம்பேத்கர், பேரறிஞர் அம்பேத்கர்,
பேரறிஞர் அம்பேத்கர், பேரறிஞர் அம்பேத்கர், பேரறிஞர் அம்பேத்கர், பேரறிஞர் அம்பேத்கர்,
பேரறிஞர் அம்பேத்கர், பேரறிஞர் அம்பேத்கர், பேரறிஞர் அம்பேத்கர். பத்தாச்சு. என்ன யாராவது ஒருத்தர் எண்ணிக்கிட்டே வாங்க. ஆ, அடுத்து நீங்க எதுங்க கரெக்டா கூட
பேரறிஞர் அம்பேத்கர்,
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 பேரறிஞர் அம்பேத்கர், பேரறிஞர் அம்பேத்கர்,
பேரறிஞர் அம்பேத்கர், பேரறிஞர் அம்பேத்கர், பேரறிஞர் அம்பேத்கர், பேரறிஞர் அம்பேத்கர், பேரறிஞர் அம்பேத்கர், பேரறிஞர் அம்பேத்கர்.
பேரறிஞர் அம்பேத்கர், பேரறிஞர் அம்பேத்கர், பேரறிஞர் அம்பேத்கர், பேரறிஞர் அம்பேத்கர்,
பத்து ஓவர் ரெண்டு. பின்னால் போ, பின்னால் போ.
பேரறிஞர் அம்பேத்கர், பேரறிஞர் அம்பேத்கர், பேரறிஞர் அம்பேத்கர்,
பேரறிஞர் அம்பேத்கர், பேரறிஞர் அம்பேத்கர், பேரறிஞர் அம்பேத்கர், பேரறிஞர் அம்பேத்கர்,
பேரறிஞர் அம்பேத்கர், பேரறிஞர் அம்பேத்கர், பேரறிஞர் அம்பேத்கர், பேரறிஞர் அம்பேத்கர், பேரறிஞர் அம்பேத்கர்,
பேரறிஞர் அம்பேத்கர், பேரறிஞர் அம்பேத்கர், பேரறிஞர் அம்பேத்கர், பேரறிஞர் அம்பேத்கர், பேரறிஞர் அம்பேத்கர்.
பேரறிஞர் அம்பேத்கர்,
அடுத்து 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 வேகமா வாங்க.
ஒன்பது இருக்கா?
பேரறிஞர் அம்பேத்கர்,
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 பேரறிஞர் அம்பேத்கர்.
ஜெய் பீம்.
ஜெய் பீம்.
பேரறிஞர் அம்பேத்கர்,
பேரறிஞர் அம்பேத்கர், பேரறிஞர் அம்பேத்கர்,
பேரறிஞர் அம்பேத்கர், பேரறிஞர் அம்பேத்கர்.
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 ஜெய் பீம்.
ஜெய் பீம்.
ஜெய் பீம் நான் சொல்லிக்கிறேன் கடைசியா.
பேரறிஞர் அம்பேத்கர்.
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 பேரறிஞர் அம்பேத்கர். பத்து முடியுதா? ஆ, பத்துக்கு மேல பதினொன்று சொன்னா பனிஷ்மெண்ட். பத்து தான் சொல்லணும். முடியுதா?
இறங்க இறங்க.
முடியுதா?
சொல்.
ஜெய் பீம்.
ஜெய் பீம்.
ஜெய் பீம். ஜெய் பீம். அடுத்து அடுத்து செட், அடுத்து செட். ஆ இல்ல இல்ல ஒரு செட். ஆள் ஆள் வந்தா கிளைம் பண்ண சொல்லிடலாம்.
ஆ ரைட்டு.
கிளைம் பண்ண சொல்லி.
சரி, எல்லாம் இறங்க இறங்க எல்லாம்.
அடுத்து இரா ஆதிமொழி, பிருந்தா சென்னகுமார், சுகுணா தேவராஜ், மலர், ஜான்சி ராணி, வடசென்னை பாளையம், சேத்துப்பட்டு சாந்தி, சைதை செங்கேணி, அரியலூர் இளவரசி, நிலா பாப்பையா. எங்க இருக்காங்க எல்லாம்?
வாங்க சீக்கிரம் வாங்க, வழி விடுங்க தோழர், வழி விடுங்க.
இப்படி நின்னுட்டா எப்படி வருவாங்க?
எல்லாருக்கும் வழி விடுங்க தோழர்.
கொஞ்சம் அப்படியே உட்காரலாமே, நீங்க எல்லாம் உட்காரலாமே, கொஞ்சம் உட்காருங்க ப்ளீஸ், உட்காருங்க. எவ்வளவு பேர்? அதான் அதான் கொஞ்சம் கொஞ்சம் அந்த இடத்துல வர்றது மட்டும் வழி விடுங்க, அந்த இடத்துல வர்றது மட்டும் வழி விடுங்க.
கொஞ்சம் வழி விடுங்க தோழர், பெண்களுக்கு வழி விடுங்க, நேரமாகுது.
நீங்க இந்தா இவங்க இவங்க வழி விடுங்க தம்பி, அந்த பக்கம் அவங்க வெளி போங்க போங்க. மேடை ஏறணுமா? நீங்க மேடை வரணுமா? உட்கார போறீங்களா? சரி வாங்க, அப்படி வாங்க.
சுகுணா தேவராஜ் படிச்சு ரொம்ப நேரம் ஆச்சு, இப்பதான் எழுச்சி வரீங்க. தூங்கிட்டு இருந்தாங்களா அவங்க?
வாங்க, சீக்கிரம் வாங்க தோழர். ஏ வழி விடுங்க தம்பி.
இவ்வளவு தூரம் உரத்து முழக்கம் படுறோம். ரா ஆதிமொழி பேசுங்க, பாருங்க பாருங்க. மைக் மைக் கொடுப்பா, மைக் கொடு. இப்போ வந்து மாமனிதர் அம்பேத்கர். இந்த இந்த செட் வந்து மாமனிதர் அம்பேத்கர்.
மேல போங்க, மேல போங்க தம்பி, அவங்க வழி விடுங்க தம்பி.
மா மனிதர் அம்பேத்கர்,
மா மனிதர் அம்பேத்கர்,
மா மனிதர் அம்பேத்கர், மா மனிதர் அம்பேத்கர், மா மனிதர் அம்பேத்கர், மா மனிதர் அம்பேத்கர், மா மனிதர் அம்பேத்கர், மா மனிதர் அம்பேத்கர், மா மனிதர் அம்பேத்கர், மா மனிதர் அம்பேத்கர், மா மனிதர் அம்பேத்கர்,
மா மனிதர் அம்பேத்கர், மா மனிதர் அம்பேத்கர், மா மனிதர் அம்பேத்கர், மா மனிதர் அம்பேத்கர், மா மனிதர் அம்பேத்கர், மா மனிதர் அம்பேத்கர், மா மனிதர் அம்பேத்கர், மா மனிதர் அம்பேத்கர், மா மனிதர் அம்பேத்கர்,
மா மனிதர் அம்பேத்கர்,
மா மனிதர் அம்பேத்கர்.
அடுத்து அடுத்து
மா மனிதர் அம்பேத்கர்,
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 மா மனிதர் அம்பேத்கர், மா மனிதர் அம்பேத்கர்,
மா மனிதர் அம்பேத்கர், மா மனிதர் அம்பேத்கர்,
மா மனிதர் அம்பேத்கர், மா மனிதர் அம்பேத்கர், மா மனிதர் அம்பேத்கர்,
மா மனிதர் அம்பேத்கர், மா மனிதர் அம்பேத்கர், மா மனிதர் அம்பேத்கர்.
பத்தாச்சா? ஆ.
மா மனிதர் அம்பேத்கர்,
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 மா மனிதர் அம்பேத்கர்.
ஜெய் பீம். ஆ.
மா மனிதர் அம்பேத்கர்,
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 மா மனிதர் அம்பேத்கர், மா மனிதர் அம்பேத்கர், மா மனிதர் அம்பேத்கர்,
மா மனிதர் அம்பேத்கர், மா மனிதர் அம்பேத்கர், மா மனிதர் அம்பேத்கர்,
மா மனிதர் அம்பேத்கர்.
பத்து முடியுதா?
அடுத்து யாரு?
மனிதர் அம்பேத்கர்.
மா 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 மனிதர் அம்பேத்கர்.
ஆ, பத்து முடியுது. அடுத்து சுகுணா தேவராஜா. உங்க பேரு சேத்துப்பட்டி சாந்தியா? ஆம், சொல்லுங்க.
மா மனிதர் அம்பேத்கர்.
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 தம்பி சத்தம் வரல, கொஞ்சம் பழக்க சொல்லுங்க.
பின்னாடி பின்னாடி சத்தமே வரல.
சத்தமே வரல, எல்லாரும் சேர்ந்து சொல்லுங்க.
அடுத்து சுகுணா தேவராஜ்.
மா மனிதர் அம்பேத்கர்.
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 Very good. அடுத்து பிருந்தா சின்னக்குமார்.
தம்பி, நம்ம முழக்க வந்து டெல்லிக்கு போய் கேட்கணும், நல்லா சத்தம் போட்டு சொல்லுங்க.
மா மனிதர் அம்பேத்கர்.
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 நன்றி. அடுத்து சைதை செங்கேணி நிலா பாப்பையா.
மா மனிதன் அம்பேத்கர்.
மா மனிதர் அம்பேத்கர்.
மா மனிதன் அம்பேத்கர்.
மா மனிதர் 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 அம்பேத்கர்.
மாமனிதர் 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 அம்பேத்கர்.
ஜெய் பீம்.
ஜெய் பீம்.
ஜெய் பீம்.
ஜெய் பீம்.
ஜெய் பீம்.
ஜெய் பீம்.
அடுத்து நம்மிடையே வன்னியரசு அவர்கள் சில நிமிடங்கள் உரையாற்றுவார்.